அது வேற சொல்கிறாம்மா, சுரண்டல் கும்பலை ஒழிப்பேன். பக்கத்தில் யார் நிற்கிறான் தெரியுமா? அந்த லாட்ரிக்கு பிறந்த புள்ள ஒன்றுக்குது பார், அது சுரண்டுற லாட்ரியிலேருந்து திருடுற லாட்ரி வரைக்கும் லாட்ரி வித்தவனோட மருமகன். அந்த திருட்டு பையனை பக்கத்தில் வச்சு இவன் சுரண்டலை ஒழிப்பானான். இன்னொருத்தன் அந்த பக்கம் ஒருத்தன் நிற்கிறான் தெரியுமா? ஒரு 4.25 அடியில் ஒருத்தன், அந்த புஸ்ஸி ஆனந்தா. விளையாட்டுக்கு சொல்லியா சிரிப்புக்கு சொல்ல, ஒரே இடத்த 10 பேருக்கு வித்த ஃப்ராடு தான் புஸ்ஸி ஆனந்த். ஒரு இடத்த 10 பேருக்கு விற்கிற புஸ்ஸி ஆனந்த் லாட்ரி சீட்டு விற்று ஊரை கொள்ளடிச்சு ஒலையில போட்டவனோட மருமகன். இவன் 2 பேரை 2 பக்கம் நிற்க வச்சுக்கிட்டு நாட்டில் நல்லாட்சி தருவேன்னு சொல்கிறானே, நம்ம என்ன அவ்வளோ புத்தி கெட்டு போயா இருக்கிறோம், அவ்வளோ அவமானப்பட்டு போயா இருக்கிறோம். இப்போ நான் இவ்வளோ கத்துறது உனக்காக இல்லை. ஒருவேளை இங்கே சீமானோ விஜய் கட்சிக்காரனோ இந்த நான் பேசுகிற ரோடுக்கு வந்தான், வந்தப்போ Sivaji Krishnamurthy சொன்னதை கேட்டு ஒரு அம்மா முறத்தாலேயோ தொடப்பத்தாலேயோ அடிச்சுது அப்படின்னு செய்தி வந்ததுன்னு வச்சுக்க, அதுதான் நான் செஞ்ச பாக்கியம். இவ்வளவுக்கு மத்தியில் ஆட்சிக்கு வந்துதான் என் தாய்மாரே, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், நீங்கள் வேலைக்கு போகிறீர்கள். இங்க இருக்கிற தாய்மார் எல்லாரும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீர்கள். சித்தாள் வேலைக்கு, ஆபீஸ் துடைக்க, அசிஸ்டன்ட் வேலை, இப்படி ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீர்களா இல்லையா? போறீங்க. வேலைக்கு போறீங்க இல்லைம்மா? போனால் சம்பளம் கொடுப்பான் இல்லைம்மா? சம்பளம் கொடுக்குறானா இல்லையா? சம்பளத்தை கொண்டாந்து யார்கிட்ட கொடுப்பீங்க? கேட்டால் பதில் சொல்லுமா. புருஷங்கிட்ட கொடுப்பாங்களாம். புருஷர் வாங்கிக்குவார். புருஷர் நைட்டு வாங்கிட்டு மேட்ரு போட்டு தூங்கிடுவார். காலையில் நீ மறுபடியும் அதே வேலைக்கு தானே போகணும். போனால் எழுந்துக்கினா ஃப்ளிட்டு வச்சு புடவை கட்டலாம், லூஸ் சேர் போட்டு பேண்டு போட்டுக்கலாம், சைடில் ஒரு சிங்கிள் ரோஸ் குத்திக்கலாம், ஆச்சா ஹேண்ட்பேக் மாட்டிக்கலாம். சாதா கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் சாதா செப்பல், கொஞ்சம் குட்டையாக இருந்தால் ஹைஹீல்ஸ் செப்பல் போட்டுக்கலாம். போட்டுக்கின்னு எல்லாம் முடிஞ்சு எந்த புருஷர்கிட்ட நைட்டு சம்பளம் கொடுத்தியோ அந்த புருஷர்கிட்ட போய் அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடுன்னு கேட்டீங்களா இல்லையா? இதை நீங்கள் கேட்டதை பார்த்து, நீங்கள் கையேந்தியதை பார்த்து உன்னை பெற்ற தாய் தந்தை அழுதானோ இல்லையோ, எங்கள் அண்ணன் தளபதி அழுதான், போட்டான் கையெழுத்து, அது உனது விடியல் பயணம். ஆச்சா, உடனே வீட்டில் இருக்கிற லேடிஸ் சும்மா இருப்பாங்களா? அவங்கெல்லாம் கேட்டாங்க, ஐயோ இது என்னய்யா நியாயம், அவன் வேலைக்கு அனுப்பிச்சான், அவன் புருஷன் நல்லவன், என் ஆள் கொஞ்சம் கொடுமைக்காரன், நான் வேற கொஞ்சம் கலரு, அவன் அனுப்ப மாட்டேன்றான். சில வீட்டில் ஜென்ட்லாக சொல்லுவாங்க, இது அண்ணா நகர் ஜென்ட்லாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியாவில் அந்த பாடு என்ன எங்கே வேலைக்கு அனுப்ப போகிறான்னுவாங்க.
சொன்னாங்களா இல்லையாம்மா? அவங்கெல்லாம் கேட்டாங்க, வேலைக்கு போகிறவளுக்கு பஸ்ஸு ஓகே, நான் வீட்டில் தூங்கி எழுந்துலேருந்து படுக்கிற வரைக்கும் மாடா தேஞ்சி ஓடா தேயறனே, எனக்கு என்னையா கொடுப்பேன்னு கேட்டாங்க. உங்களையும் பெறாத மகன் இந்த தளபதி இருக்கிறேன், கைவிட மாட்டேன். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்தோமா இல்லையா? உடனே கொடுத்தாச்சு. ஆயாவுக்கு 1000, ஆத்தாளுக்கு பஸ்ஸு. அந்த பள்ளிக்கூடம் படிக்கிறதுல குழந்தை சும்மா இருக்குமா? தாத்தா தாத்தா எங்கள் ஆயாளுக்கு 1000 கொடுத்த, எங்கள் ஆத்தா புருஷங்கிட்ட கையேந்தக்கூடாதுன்னு பஸ்ஸு கொடுத்த, நான் இப்போ தான் +2 படிக்கிறேன், காலேஜுக்கு போகணும், போனால் ஸ்டேஷ்னரி வாங்கணும், லாங் சைஸ் நோட்டு வாங்கணும், பென்சில் வாங்கணும், பேனா வாங்கணும், நான் அப்பா ஆத்தா கிட்ட கையேந்திரனே உனக்கு தெரியலையா தாத்தான்னு கேட்டால் உங்களையும் உன் தாத்தா கைவிட மாட்டான். 6 முதல் 12 வரை அரசு பள்ளியிலோ அரசு உதவி பெறும் பள்ளியிலோ படித்திருந்தால் உன் தாத்தா உனக்கும் 1000 தருவான். அது புதுமை பெண் திட்டம். பையன் சும்மா இருப்பானா? அவன் சொன்னான், யோ ஒரே அப்பன் ஒரே ஆத்தா, ஒரே வயிற்றுல பிறந்தோம், என் தங்கச்சிக்கு 1000 ரூபாய், எனக்கு இல்லைன்னா என்ன நியாயம்? இந்த ஆண்டு முதல் உனக்கும் தருவான் இந்த தாத்தா தளபதி என்று அவனுக்கும் 1000. இது முடிஞ்சுதா? அந்த 1 to 5, 1வதுலேருந்து 5வது போதில் பொடுசுங்க சும்மா இருக்குமா? தாத்தா தாத்தா சென்னையில் வாழறோம், எங்கள் ஆத்தாலும் வேலைக்கு போகிறான், எங்கள் அப்பனும் வேலைக்கு போகிறான், காலையில் டிஃபன் இல்லை, பசிக்கிற வயிறோடு நான் பள்ளிக்கூடம் போனால் வாத்தியார் சொல்கிற பாடத்தை கேட்பனா, பசிக்கிற வயிறை பார்ப்பனா தாத்தான்னு கேட்டுச்சிங்க. உன்னையும் இந்த தாத்தா கைவிட மாட்டான். காலை உணவு திட்டம். எங்கள் தாய் வீட்டில் என்ன படிக்க வைக்கல, இப்போ நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லம் தேடி கல்வி. எனக்கு சுகர் பிபி, பஸ்ஸில் போய் மாத்திரை வாங்க முடியாது. மக்களை தேடி மருத்துவம். அதையும் தாண்டி என் தங்கை சொன்னதைப் போல, இதோ இந்த சாலையில் விபத்து ஏற்பட்டால் அவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். அரசாங்க ஆஸ்பத்திரியில் தான் சேர்க்கணும். அரசாங்க ஆஸ்பத்திரி இங்கே பக்கத்தில் எங்கம்மா இருக்குது? கேஎம்சி. கேஎம்சி ஒரு 5 கிலோமீட்டர் வருமா? 4 வருமா? 5 வரும். 5 கிலோமீட்டர் இங்கேருந்து இட்டு போனீங்கன்னா டாக்டர் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கூட்டின்னு வந்தால் இவனை காப்பாற்றிருக்கலாம், லேட் ஆகிடுச்சு. இல்லை 5 நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டு வந்தால் காப்பாற்றிருக்கலாம், லேட் ஆகிடுச்சு. இப்படி இருந்த நிலையை மாற்றி எங்கே விபத்து நடக்கிறதோ அங்கே பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரி இருந்தாலும் அதில் சேர்த்து விட்டால் நான் இருக்கிறேன், 48 மணி நேரம் ஆகின்ற செலவை உங்கள் தளபதி ஏற்பான், அது நம்மை காக்கும் 48. இதுக்கு முன்னாடிலாம் அதை எத்தனை போய் சேர்க்குறவன் யார் சேர்ப்பான் சொல்லு? யாரோ ஆட்டோக்காரன் தான் பெரும்பாலும் ஆஸ்பத்திரி எடுத்து போய் சேர்ப்பான். இவன் எத்தனை போய் சேர்த்தவன் போயிச்சான்னா இவன் போயிச்சான்.
ஆமாம், அவன் செத்தான்னு வச்சுக்கா, இவன் குடும்பத்தோடு செத்தான். அப்போ தான் ஒரு வாரமாக இருந்திருக்கும். தலைவர் நல்லா ஓட்டியிருப்பார், தொடர்ந்து ஒரு 4 நாள் சரக்கு இருக்கு போட்டிருப்பார். அன்றைக்கி தான் பொண்டாட்டி தோணி தொடங்கி கிடங்கி அவனை ஆட்டோ ஓட்ட அனுப்பிச்சி விடும். அவரும் வடிவேலு மாதிரி ஊதுவத்திலாம் கொளுத்திட்டு கிளம்புவான். போலீஸ் வந்து லட்டியை நீட்டுவான். எங்கே போகிற? சார் ஒரு வாரமாக சாப்பாடு இல்லை சார், இன்றைக்கி தான் சாப்பாடுக்கு போட ஆகலாம், பொண்டாட்டி கத்துறா சார். நான் ஏய் நீ சேர்த்த அவன் செத்துட்டான், சாட்சி சொல்லணும், வீட்டுக்கு வாடான்னு சொல்லுவானா இல்லையா? அந்த நிலையை உணர்ந்த எங்கள் அண்ணன் தளபதி அப்படி கொண்டு போய் சேர்ப்பவனுக்கு வழக்கு கிடையாது, கேஸ் கிடையாது, அவனுக்கு 5000 தொகை கொடுத்த ஆட்சி. சரி, காசே இல்லையே, எடப்பாடி பழனிசாமி தான் கல்லாப்பட்டியை நக்கிட்டு போயிட்டானே, இவ்வளோலாம் ஏன் எப்படி கொடுக்குறாரு? அது என்ன அது சவுண்டு? இல்லை சார் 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 இந்த ஏன்னா நான் பேசுறது கேட்டால் தான் பேசணும். போன 30ஆம் தேதி கிளம்புனவன் இன்றைக்கி 11 மணிக்கு வந்தேன். 11 மணிக்கு வந்தால் கரண்ட் இருக்கணுமா இல்லையா? ஒரு பொண்டாட்டியோட 4 வார்த்தை பேச கரண்ட் போயிடுச்சு. மறுபடியும் பால்கனியில் தான் உட்கார வச்சு இப்போ சாயந்தரம் கிளப்பி அனுப்பிட்டா. வேறு ஒன்றும் நடக்க முடியாதுன்னு வச்சுக்கா. 1ஆம் தேதி ஆரம்பிச்சிங்கன்னா தேதி மார்ச் 31 ஆரம்பிச்சது தலைவா. இப்போ ஏப்ரல் 1 ஆயிடுச்சா? பேட்ரி ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு வச்சுக்க, சார்ஜெலாம் டவுன் ஆகிருக்கும். அதனால் நம்ம பேசுகிறது உங்கள் காது கேட்கணும்ல. இதெல்லாம் செய்கிறாரு, எப்படி செய்கிறாரு, எங்கேருந்து வந்தது, யோசிக்கணுமா இல்லையா? இது அவர் மூளை இல்லை, எங்கள் தாத்தா கலைஞர் கொடுத்த மூளையால் இது வந்தது. இப்போ சொன்னேன்ல, எனக்கு 66, காலைல 11 மணிக்கு வந்தால் சாயந்தரம் வரைக்கும் டயர்டு. ஆனால் முதலமைச்சருக்கு 72, காலையில் கன்னியாகுமரி, மத்தியானம் திருச்சி, சாயந்தரம் விழுப்புரம், நைட்டு 2:30 மணிக்கு டி நகரில் ஆய்வு. என்னை ஒருத்தன் கேட்டான், இதெல்லாம் எப்படிரா பண்ணுறாரு, எப்படி முடியுது, அப்பப்பா இதெல்லாம் முடியாது. நான் சொன்னேன், அப்படிலாம் சுத்தினா தான் ஒரு கலைஞர் தாத்தா புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு. ஏன்னு கேட்டான். நீ 52ல் பராசக்தின்னு ஒரு படம் வந்த பாத்தியாடான்னு கேட்டேன். பார்க்கல, எங்கள் நைனா பார்த்தார், அவரை போய் கேட்டுன்னு வாடான்னு, கூட்டின்னு வாடான்னு. அப்போ ஆமாம் ஆமாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்துக்கு முன்னாடி படம் வரும், 20 பாட்டு வரும். ஒரு படத்துக்கு 20 பாட்டு வரும். 5 பாட்டுக்கு தூங்கணும், 2 பாட்டுக்கு டம் அடிக்கணும், 3 பாட்டுக்கு பாத்ரூம் போகணும். இதுதான் அப்பத்தி படம். பராசக்தின்னு ஒரு படம் வந்தப்புறம்தான் 2.75 மணி நேரம் படம் பார்த்தவனை கண்ணை சிமிட்டாம பார்க்க வச்ச படம் பராசக்தி. அப்போது எவனோ கடையில் விற்கிற இங்கு மைய வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா அந்த கைப்பட்ட மைக்கே அவ்வளோ பவர் இருந்தா எங்கள் அண்ணன் தளபதி அவர் சொந்தமாக ஊற்றின மை அது எவ்வளோ பவராக இருக்கும்.
இருந்துச்சா? இருக்குதா? இன்னும் இருக்குமா? இதை சொன்னா வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். ஆண்மை இருக்குது, புள்ள பிறகுது, இது தப்பாடா? இப்போ ஒருத்தர் 2 பை தூக்கிட்டு போகிறான்னு வச்சுக்க சாமி, பாவம் பார்த்து ஒரு பை வாங்கிக்கலாம். ஒரு மூட்டை மேலே ஒரு மூட்டை வச்சுன்னு போகிறான்னு வச்சுக்க, மேலே இருக்கிற மூட்டையை இறக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா புள்ள பார்க்கறதுக்கு அர்த்தம் வந்து உதவி பண்ணுற வேலையா அது? அர்த்தம் வந்து உதவி பண்ணுவோமா? அதுக்கு அவமானம் இல்லை. எங்களை பார்த்து வாரிசு அரசியல். எங்கள் ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார், தளபதிக்கு ஆண்மை இருந்தது, அண்ணன் உதயநிதி பிறந்தார், உதயநிதி ஆண்மை இருந்தது, இன்பநிதி பிறந்தார். உங்களுக்கு இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, ஒரு லெட்ரு தரேன், மாசம் அண்ணன் போய் பாருங்கள். இப்போ அரசாங்கமே கருத்தரிப்பு மையம் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஏன் எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க? இப்படிலாம் செய்யறதுக்கு யாரால? கலைஞரோட மூளையை கடனாக பெற்றதால் எங்கள் அண்ணன் தளபதி செய்கிறார். ஐயா கலைஞர் 5 வாட்டி முதலமைச்சர் இல்லையா? 5 வாட்டி முதலமைச்சராக இருந்துட்டு 6வது வாட்டி ஓட்டு கேட்க வந்தோம். அப்போ என்ன சொல்லி ஓட்டு கேட்டோம்? என் தாய்மார்களே, ஒரு பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த உன்னிடம் பணம் இல்லை என்றால் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, திருமண உதவி திட்டம் ரூபாய் 30,000 தருகிறேன். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழ். மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? 7 மாதம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் 1000 வீதம் 3 மாதம் தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு கருவை காப்பாற்று. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மீண்டும் 1000 வீதம் 3000 தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? ஸ்கூல் ஃபீஸ் கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, சத்துணவில் வாரம் 5 முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். வளர்ந்தானா? படித்தானா? 10th முடித்து +1 போனானா? அவனுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா? உன்னிடம் வாங்கி கொடுக்க காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். சைக்கிள் ஓட்டினானா? +1 +2 முடித்தானா? அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே, அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ.
அவனும் காதலித்தானா, அவனும் கர்ப்பமாக்கினானா, அவளும் பிள்ளை பெற்றாளா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் 750 ரூபாய் பென்ஷன் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், 58 வயது ஆகி போனதா? உனக்கு இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா? ஆட்டோவிற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் கொடுத்த 108 ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? கவலைப்படாதே தாத்தா, நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, 1 லட்சம் ஃப்ரீ, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க 4 பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம், மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. பார்த்தாயா, அழுதாயா, ஈ வைக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா, நான் போட்ட சட்டம், பிரீசர் பாக்ஸும் ஃப்ரீ. பார்த்தாயா, அழுதாயா, சுடுகாடு போனாயா? கொளுத்த வேண்டுமா, புதைக்க வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம், கொளுத்துவதும் ஃப்ரீ, புதைப்பதும் ஃப்ரீ. வீட்டுக்கு வந்தாயா, டெத் சர்டிபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம், டெத் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ, பர்த் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். தாத்தா சொல்றதுக்கே இவ்வளோ மூச்சு வாங்குதுடா, சொல்றதுக்கே இவ்வளோ மூச்சு வாங்குது. எங்கள் தாத்தா எவ்வளோ கவலைப்பட்டிருப்பார். இதோட விட்டாரா? இதோட விடலை, கருவறை முதல் கல்லறையோட விடலை. நம்ம சொன்னோம் தெரியுமா, அதோ போகிறான் பார் நொண்டி, அதோ போகிறான் பார் டப்ஸா, அதோ போகிறான் பார் ஒன்றரை கண்ணு, சொன்னோமா இல்லையா? அவங்க பெற்றவங்க மனசு வயிறு எரிஞ்சதோ இல்லையோ, எங்கள் தாத்தா கலைஞருக்கு மனசு எரிஞ்சது. அவனை கூப்பிட்டார், நீ நொண்டி இல்லடா, நீ குருடன் இல்லடா, நீ டப்ஸா இல்லடா, ஒரு திறமை போனால் உன்னிடம் இன்னொரு திறமை இருக்கிறது, ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்த தலைவர். அதுக்கப்புறம் அதோ போகிறான் பொட்டை, சொன்னமா இல்லையா? அதோ போகிறான் 9, சொன்னமா இல்லையா? அவனை பெற்றவர்களும் கைவிட்டார்கள், மற்றவர்களும் கைவிட்டார்கள். எங்கள் தாத்தா கலைஞர் கைவிடவில்லை. அவனை அழைத்தார், நீ பொட்டை இல்லை, நீ 9 இல்லை, உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் நீ திருநங்கைகள் என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்தார் தலைவர். அதை தாண்டி ஒரு காலத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா ஸ்டேஷன் வாசப்படியில் வெள்ளை தொப்பி வெள்ளை பேண்ட்டு தொப்பி போட்டு ஒருத்தன் கொடி ஆட்டுவான்ல, பச்சை கொடி, ஸ்டேஷன் மாஸ்டர். அவ்வாலாம் அவ்வா.
நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமாங்க? அதே தண்டவாளத்துக்குள்ளே காக்கி அரைக்கால் டவுசர் போட்டு, அவாய் செப்பல் போட்டு, பச்சை சிவப்பு கொடியை பின்னாடி சொருவி ஒரு சம்மட்டியில் பிளக்கட்டை தட்டினோமா இல்லையா? தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் தாத்தா டாக்டர் கலைஞர். அதை தாண்டி கோர்ட்டுக்கு போனால் கருப்பு கவுனு கட்டை சுற்றி கையில் வச்சு தட்டுவான்ல ஆர்டர்னு, அவெல்லாம் அவ்வா. அதே கோர்ட்டில் நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமா? சிவப்பு தொப்பி போட்டு சைலன்ஸ்ன்னு கத்தணும். தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ சைலன்ஸ்ன்னு கத்த பிறக்கலடா, நீ அடித்தா கட்டை சுற்றி அடிக்கும் நீதியும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் தாத்தா கலைஞர். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனால் கோயில் வாசலில் பெரிய கயிறு கட்டி ஒரு மணி இருக்குல்ல, அந்த மணி ஆற்றவெல்லாம் நம்மவா. அதே கோயிலுக்குள்ளே சின்ன தட்டில் வெள்ளி மணி இருக்குல்ல, அதை ஆட்டுறவாலாம் அவ்வா. நம்ம ஆட்டினா ஆடாதான், நம்மெல்லாம் பார்க்கப்படாதான். நம்ம மணி ஆட்டி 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 நம்மளுக்கு கையெல்லாம் காப்பு காய்ச்சி போனோம். இதான் நிலைமை. ஆனால் தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ ஆட்டினா சின்ன மணியும் ஆடும், நீ பேசினால் ஆண்டவனும் பேசுவான், அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டார். இவ்வளவு செஞ்சு நாங்கள் தமிழ்நாட்டை நட்டு நிற்க வைப்போம், நீங்கள் வருவீங்க ஒரே ராத்திரியில் அமுகின்னு போயிடலான்னு பார்க்குறீங்களாடா? ஆ, அதுக்காக 75 வருஷம் கட்சி நடத்தணும். இங்கே உட்காந்துறீங்களே தாய்மார்கள், உங்கள் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், ஒரு காலத்தில் இது மாதிரி சேர் போட்டு உங்களை எவனா உட்கார விட்டானா என்ன சொல்லுவாங்க? எருமை மாடு ஆம்பளை நிற்கிறான், எருமை மாதிரி உட்காந்து எந்திரி கீழே பாயில் உட்கார சொன்னாங்களா இல்லையா? ஏன் ஏமா சொன்னாங்க? ஆ, உனக்கு என்ன வேலை? கீழே உட்காரணும், இதான் வேலை. இங்கே பார்த்தியா இப்போ இது திமுக மேடை, நீ எல்லாம் சேர் போட்டு யாருக்கும் சேர் இல்லாமல் ஒரு லேடிஸ் இல்லை, ஏன்லாம் பாரு பாவம். இப்போ இவனுக்கு சங்கம் வச்சா நான் தான் தலைவர் ஆகணும். பஸ்ஸில் பார்த்தா டிக்கெட்டு எடுக்கிறது இல்லை, நியாயம். ஃப்ரீ பஸ் விட்டார். பேக்கை மாட்டிக்கினேன், ஹீல்ஸு செப்பல் அதை கைட்டு கூட விடுறதில்ல. பீச கால் இப்படி, சோத்து கால் இப்படி போட்டு பாதி செருப்பு வெளியே தொங்குது, இப்படி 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 ஆட்டுறது. நம்மாள் டிக்கெட்டு துட்டு கொடுத்து எடுத்துகிட்டு நம்ம படுற அவஸ்தையை பார்த்தியா? அப்போ அவனுக்கு சங்கம் வைக்கணும்ல. இந்த நிலைமை எதுக்குன்னா, பெண்களை முன்னேற்றினால்தான் நாடு முன்னேறும் என்று தளபதி நம்புகிறார். எங்கள்கிட்ட காசு கொடுத்தா ஒரு டம்ப் அடிப்பான், ஒரு டீ குடிப்பான், இல்லை ஒரு கட்டிங் அடிப்பான், கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒன்றா கோட்டரா சாப்பிடுவான். வாங்கிட்ட பணம் கொடுத்தா 10 ரூபாய்க்கு பால் வாங்கி 10 பேருக்கு டீ குடிப்பேன்னு நம்புகிறார் எங்கள் அண்ணன் தளபதி.
அதனால தான் உனக்கு இருக்க. உங்கள் ஆயா தாத்தா படம்லாம் வீட்டில் இருக்கா, போய் பாரு. தாத்தா ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் இருக்க மாட்டார். ஆனால் ஆயா வாங்கி வச்சுருக்கோம். வெளியே கிளியே போனால் போகிறதுக்கு பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டை பட்டு குட்டை, அந்த பட்டு குட்டைலாம் போட்டுப்போம். ஆயா சேர்த்து வச்சு 2 மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கோம். அதை பீச கையில் போட்டுக்குவான். கால் மேலே ஸ்டுடியோவுக்கு கால் மேலே கால் போட்டால் அந்த இரும்பு மடக்கு சேரில் தான் இப்போ ஸ்டுடியோவில் இருக்கும். அந்த சேரை போட்டால் தாத்தா ஃபுல்லாக உட்காந்து கால் மேலே கால் போட்டு இப்படி உட்காருவார். ஆயாவுக்கு என்ன வேலை தெரியுமா? எது தோளில் கை போடுறதா? அடிப்பான் கிழவன். அந்த சேரோட மொனை இருக்குதுல்ல, சேரோட மொனை, எங்கள் ஆயா தாத்தா படம் இருக்குது, வா நான் ஒன்றா வீட்டில் காட்டுறேன் மொனை, அதை பிடிச்சி நிற்கணும். ஏன்டா பாதி சேர் விட்டேன்னா. இப்போ அப்படி கிடையாது. பொண்டாட்டியை சேரை உட்கார வச்சுட்டு பின்னாடி கழுத்தில் போய் சேர்த்துக்கிட்டு நம்மால் தலையை வச்சு நிற்கிறான். எல்லா வீட்லேயும் அதானே போட்டா. இந்த நிலைமையை கொடுத்த கட்சி திமுக, அதை மறந்துடாத. இந்த நிலைமையை கொடுத்த கட்சி திமுக. ஒரு காலத்தில் புருஷன் செத்துட்டா உன்னை தூக்கி நெருப்பில் போடுன்னு சொன்னான். நெருப்பில் போடுறதை தடுத்து நிறுத்தணும். புருஷன் செத்துட்டா நீ வெள்ளைப்புடவை கட்டுன்னு சொன்னான். நீ செத்தா அவனுக்கு கல்யாணம், அவன் செத்தா உனக்கு கல்யாணம் இல்லையா? நான் இருக்கிறேன். எங்கள் தாத்தா கலைஞர் தான் சொன்னார், மறுமணம் முடித்தால் உனக்கு உதவித்தொகை தருவேன். உன் பிள்ளையா இருந்தால் கூட மணமேடை ஏறக்கூடாது சொன்னானுங்களா இல்லையா? நீ பெத்த பிள்ளை கல்யாணம் நடக்குமா? நீ வந்து அந்த பொண்ணு ரூம்லேயோ புள்ள ரூம்லேயோ ஒளிஞ்சு நிற்கணும், வெளியே வரக்கூடாது, அபசகனம். இதை மாற்றி எழுதி உன் பிள்ளைகளுக்கு நீ தாலியை எடுத்து கொடுக்கலாம் என்று சொல்ல வச்ச கட்சி திமுக. அவன் என்ன சொல்கிறான்? உனக்கு என்ன வேலை? கல்யாணம் ஆயிடுச்சா? ஒன்றாங்கதோ ரெண்டாவதோ அஞ்சாவது வரைக்கும் படி, வயசுக்கு வந்துட்டியா வீட்டில் இரு, ஒருத்தனை கட்டி வைக்கிறேன், அப்புறம் எனக்கு என்னடா வேலை? அவன் கூடும் போதெல்லாம் போ, கேட்கும் போதெல்லாம் பெற்று போடு. இதானே அவன் சொன்னான். நாங்கள் தானம்மா சொன்னோம், நீ வேலைக்கு போ, நீ படி, நீ முன்னேறுன்னு. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட ஒரு கதை சொன்னால் இன்றைக்கி நைட்டு தூங்கினாலும் நாளை காலையில் யார்கிட்டனா சொல்லாத நீங்கள் தூங்க மாட்டீங்க. எங்கள் ஆளுகிட்ட சொன்னால், எங்கள் ஆளுகிட்ட கதை சொன்னால் ஒன்று இப்போ என்ன மணி 9 தான் ஆகுது, இன்னும் 10 மணி ஆகலை. இப்போ ஸ்ட்ரைட்டாக அங்கே போகிறது, அங்கே போனால் கோட்ரு, வீட்டுக்கு வந்தால் மேட்ரு, தூக்கம், காலையில் இருந்தால் வேலை. நம்ம ஆளுகிட்ட போனால் செய்தி போய் சேராது. உன்கிட்ட சொன்னால் 10 பேர்கிட்ட சொன்னால் மட்டும்தான் உனக்கு தூக்கமே வரும், இல்லை மண்டை வெடிச்சிடும். அதனால தான் உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நான் யார்கிட்ட ஆம்பளை கை காட்டி பேசுகிறேன்னா உங்ககிட்ட பேசுகிறேன். இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்றுகின்ற சக்தி உன்னிடம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் டாக்டருக்கு படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இந்த பாருங்கள், நைட்டில் வேலை, காலையில் பள்ளிக்கூடம். என்னால் பியூசிக்கு மேலே போக முடியல. ஏன்னா அப்போ எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சராக இல்லை. ஆனால் நான் ரெண்டு பெற்றேன், ரெண்டும் பொன் குழந்தை தான். ரெண்டையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்க வச்சேன் எங்கள் தாத்தா கலைஞரின் உதவியால். இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாரு? நீ படிமா, எத்தனை வருஷம்? 5 வருஷம் படிக்க போறியா? ஐ 12 60, 60,000 நான் உன் பேங்க்கில் போடுறேன், எவனையும் மதிக்காத, நீ படி. இதை சொல்கிற கட்சி ஆட்சி வேணுமா? இப்போ எல்லாரும் சொன்னாங்க, இங்கே எங்களை எதுக்குற ஒரு கட்சி கூட உருப்படியாக இல்லைடா. ஏன்னா இது சத்தியத்துக்கு பிறந்தவன்டா எங்கள் அண்ணன் தளபதி. அதிமுக ஒரு இலையே சசிகலா கிளம்பி போயிடுச்சு, ஒரு இலையே பன்னீர்செல்வம் கிளம்பி போயிட்டான். காம்பை மட்டும்தான் வச்சுருந்தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த காம்புலையும் பாதியை செங்கோட்டையும் கிள்ளிட்டான். இப்போ என்ன மசுரை வச்சு நீ ஓட்டு கேட்ப சொல்லுமா? ஆ? அப்புறம் அந்த சீமா, அவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா கூப்பிட்டேன், இஷ்டப்பட்டு வந்தா கர்ப்பமாக்கன கலைச்சேன், உயிரோட உள்ளாமா? இப்போ நான் இவ்வளோ கத்துறது உனக்காக இல்லை. ஒருவேளை இங்கே சீமானோ விஜய் கட்சிக்காரனோ இந்த நான் பேசுகிற ரோடுக்கு வந்தான், வந்தப்போ Sivaji Krishnamurthy சொன்னதை கேட்டு ஒரு அம்மா முறத்தாலேயோ தொடப்பத்தாலேயோ அடிச்சுது அப்படின்னு செய்தி வந்ததுன்னு வச்சுக்க, அதுதான் நான் செஞ்ச பாக்கியம். வேற ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் கிடையாது. இங்கே நோட்டீஸில் இவ்வளோ பேர் படித்தேன், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, வட்ட செயலாளர், பகுதி செயலாளர். நான் ஏதாவது ஒன்று இருக்கேன், ஒன்று கேட்டிருப்பேன்? இல்லை. நான் கண்ணை மூடும்போது கூட திமுக ஆட்சியில் இருக்க வேண்டும். இதை தவிர ஒரு மயிரும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த கட்சி இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வாழும், இல்லைன்னா மயிரா போச்சு. எல்லாரும் பேசும்போது சொல்லுவாங்க, 2026 மறந்து விடாதீர்கள் உதயசூரியன் நான் எந்த எலெக்ஷனில் போனால் கூட நான் கேட்க மாட்டேன். நீ வாழணும்னா சூரியனுக்கு போடு, செத்துறேன்னா விட்டு போ. எனக்கு என்ன வந்து அதான் கதை. இப்போ என்ன சொல்கிறான்? இந்தி படி. அது ஒரு அக்கா இருக்குது, ஒரு 3 அடி உயரத்தில் ஒரு அக்கா. அது ரொம்ப நாள் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீருந்துச்சு. நான் வச்ச ஆப்பிள் இப்போ அது மலர்றதே கிடையாது, சொல்கிறதும் கிடையாது. அது இந்தி படித்தா இந்தியா முழுக்க வேலை, தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் வேலை. அப்போ என்ன மயிருக்கு பானிபூரி வந்து இங்கே விற்கிறான், அங்கே விற்க வேண்டியது தானே. நாங்கள் அங்கே போய் பானிபூரி விற்றா நீ கேட்கலாம் இந்தி படிக்கலன்னு. இந்தி படித்தான், இங்கே வந்து என்ன பண்ணுறான்? பில்டிங்கில் கொத்தனார் வேலை செய்கிறான், பெரியாள் வேலை செய்கிறான், சித்தாள் வேலை செய்கிறான். ஆனால் அந்த பில்டிங்க்கு மேஸ்திரியாக இருக்கிறவன் தமிழ் படித்த என் ஆள்.
அந்த பில்டிங்க்கு மேப்பு போட்டு கொடுத்தவன் இன்ஜினியரு, தமிழ் படித்தவன். உங்களுக்கு நீங்கள் சித்தால் தாண்டா, நாங்கள் இன்ஜினியராக உயர்ந்திருக்கோம், அது கண்ணு பிடிக்கல, அதை அழிக்க பார்க்கறதுக்கு இந்தியை கொண்டாந்து உள்ளே விட்றோம். இப்போ பசங்க கழுத்தை பொதி சுமக்கிற மாதிரி சுமக்குதா இல்லையா? பள்ளிக்கூடம் போகிற பசங்க, பொம்பளை பசங்கெல்லாம் பாரு, அந்த +1 +2லாம் பேக்கை கைட்டி வச்சாலும் அது குனிஞ்சிக்கினே தான் போகும். ஏன் பொதி? இவன் இன்னொரு புக்கு அதில் சொருவு, மூணாவது மொழி ஒன்று படி. எங்களுக்கு வானாடா வானான்னா, அதாவது வசந்த மாளிகை சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும். மனோகரன் வாணிஸ்தியை கெடுக்க போவான். அப்போ சிவாஜி புல் போதை. அப்போ சொல்லுவார், இஷ்டம்னா விடப்படாது, வேணான்னா விலை மாதம் இருந்தாலும் தொடக்கூடாது. நாங்கள் வேணான்னா விட்டு போயிண்டா, நீ இன்னொன்று படித்தாதான் துட்டு தருவேன்னு சொன்னேன், உன் துட்டு என் மயிருக்கு சமம்னு சொல்லிட்டாரா இல்லையாங்க அண்ணன்? சொல்லிட்டோமா இல்லையா? இப்போ அதுக்கு பணத்தையும் ஒதுக்கிட்டோமா இல்லையா? இதுதான்டா தளபதி, அதான்டா எடப்பாடி. எடப்பாடியாக தான் என்ன பண்ணியிருப்பார்? அவர் காலை நக்கிறதையோ செருப்பை சுத்தம் பண்ணுறதோ அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போ தொச்ச செருப்பு இன்னும் அப்படியே பளிச்சுனுக்கு தான் சசிகலா செருப்பு. அப்படி இல்லை நாங்கள். இப்போ எங்கள் அண்ணன் உதயநிதி துணை முதலமைச்சர். இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை மந்திரி எவனுக்கா தெரியுமா? எவனுக்கும் தெரியாது. அவர் வந்த அப்புறம் தான் தெரியும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? 75 லட்சம் மெம்பர் இந்த திமுகவுக்கு சேர்த்து கொடுத்த ஆம்பளை எங்கள் அண்ணன் உதயநிதி. செஸ் ஒலிம்பியாட்டு ஷார்ட் பீரியடில் நடத்த முடியுமான்னு கேட்டான். கொடுத்து பாடுறா, நான் கலைஞரோட பேரன், நடத்துறேனா இல்லையா பாடுறா, நடத்தி காட்டினாரா இல்லையா? ஃபார்முலா 4 கார் பந்தயம் ஆசியாலே எவனும் நடத்தலை, எங்கள் அண்ணன் நடத்தி காமிச்சாரா இல்லையா? இப்போ ஊருக்கெல்லாம் போங்க, கிராமத்தில் இங்கே தெரியாது. ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் அந்த ஊரில் என்ன விளையாட்டு நிறைய விளையாடுறாங்களோ கேட்டு அந்த கிட்ட வாங்கி வச்சு அதை காலைல வாங்கிட்டு போகலாம், விளாட்லாம், சாயந்தரம் கொடுக்கலாம். என்ன ஆகும்? இது மாதிரி ஒரு 1000 டோனி தமிழ்நாட்டிலேருந்து உருவாவான், 10,000 டெண்டுல்கர் தமிழ்நாட்டிலேருந்து உருவாவான். தமிழ்நாடு பெருமை உலகெல்லாம் பேசும். இதை நினச்சி தான் இதை பண்ணுறோமே தவிர இந்த மக்களை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்று நிர்ணயித்து வாழ்கிறோம். ஐயா கலைஞர் வாழ்ந்தார், கோபாலபுரம் வீடு, அடுத்த மசூதிக்கு இடம் கொடுத்தா வீடு கட்டிக்கிறான், கோயில் கட்ட இடம் கொடுத்தா வீடு கட்டிக்கிறான். அவ்வளோ பெரிய வாழ்ந்த வீட்டை ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துட்டாரா இல்லையா தாத்தா? தகப்பன் தான் வாழ்ந்த வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்தால் மகன் தன் மனைவியோடு சேர்த்து தன் உடலை தானமாக கொடுத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் தளபதி. மறந்து விடாதீர்கள். உயிரை கொடுக்கிறோம், உடலை கொடுக்கிறோம், சொத்தை கொடுக்கிறோம், சுகத்தை கொடுக்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு கட்சி வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. திமுக என்ற இயக்கம் வாழ்ந்தால் மட்டுமே தமிழ்நாடும் தமிழ் மக்களும் வாழ முடியும். அதை மனதில் வைத்து என் தாய்மார்களே, உங்கள் காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன், வாக்களிப்பீர் உதயசூரியன், வாழ வைப்பீர் தமிழ்நாட்டை. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.